குத்துவிளக்கரிய கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் ஓங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பாவாய்திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் ஒட்டாய் ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று எம்பாவாய் இந்த பாடலின் பொருள் விளக்கெரிய யானை தந்தத்தாலான கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சு மெத்தையில் விரிந்த கொத்தாக பூசூடிய நப்பின்னையின் மார்பில் தலை வைத்து கண்மூடியிருக்கும் மலர்மாலை தரித்த கண்ணனே நீ எங்களுடன் பேசுவாயாக மைபூசிய கண்களை உடைய நப்பிண்ணையே நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவதில்லை காரணம் கண நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்துவிட்டாய் இப்படி செய்வது உன் சுபாவத்திற்கு தகுதியாகுமா இதுதான் இந்த பாடலின் பொருள் இந்த பாடலின் விளக்கத்தையும் பார்ப்போம் பஞ்சசயனம் என்பது அன்னத்தின் தூரிகை இலவம் பஞ்சு பூக்கள் கோரைப்புல் மயில் தூரிகை ஆகிய ஐவகை பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையில் தன் மனைவியின் மார்பின் மீது தலை வைத்து தூங்குறானாம் கண்ணன் எழுவானா அவள்தான் எழ விடுவாளா ஆனாலும் கண்ணன் ஓரக்கண்ணால் தன் பக்தைகளை பார்க்கிறானாம் நீ எங்களுடன் பேசு என்று பாவை பெண்கள் கோரிக்கை எழுப்ப அவன் ஓரக்கண்களால் பார்த்து நீங்களே அவளிடம் சொல்லுங்கள் என்று தன் மனைவியை நோக்கி சையை காட்டுகிறானா தாயே நீயே எங்கள் கோரிக்கையை கவனிக்கவில்லையானால் அந்த மாயவனிடம் யார் எடுத்து சொல்வார்கள் அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவள் நீ எங்களுக்கு அவன் வாயால் நன்றாயிருங்கள் என்று ஒரே ஒரு ஆசி வார்த்தை கிடைத்தால் போதும் என்கிறார்கள் மேலும் ஒருமுறை இந்த பாடலை கேளுங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் ஓங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பாவாய்திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் தொயிலிழவுட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தகவேலோர் எம்பாவாய் தினமும் திருப்பாவை பாடல்களை கேளுங்கள் உங்கள் வாழ்வில் தீமைகள் அகன்று ஒளி வீசும் என்பதில் ஒரு ஐயமும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் அனுப்பி கொடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க தொடர்ந்து திருப்பாவையை நாளை கேட்கலாம் நன்றி தொடரும்